Madanantakapura Sadguru Maharaj ki Jai.
Jai.
Yasyangam Kanakabakama Sadrisham Palam Tripundrangitam Vani Shri Raghunatha Nama Sudayavi Adra Asakritaraya Chedasi Ambujalojanோ Yadupatihi Kelatigalam Radhaya Tambai Venkatarama Desikaparam Sarvatmanaham Bhaje. Sadhguru Maharaj ki Jai.
Jai.
இப்பவும் Marudhanallur SadhguruSwamigal Muttல இருநூத்தி பதினாறாவது ராமநவமி வசந்தோத்சவ சீதா கல்யாண மகோன்னதமான வைபவத்தில் நடக்க இருக்கிறது. வர பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த வைபவம் மகோன்னதமா இந்த மடத்தில் நடக்க போகுது. இதுல எல்லா விதமான எல்லா இடத்துல இருக்கிற பாகவதோத்தமர்களும் வித்வான்களும் வந்து கலந்துண்டு நம்மள பஜனை மார்க்கத்துக்கு ஏற்பட்ட சத்குரு சுவாமி மடத்துல பஜனை மூலியமா நம்மள பக்திய செலுத்த போறா. இதுல எல்லா விதமான பக்த கோடிகளும் கலந்துண்டு எல்லா விதமான பாகவதாலும் வந்து கலந்துண்டு இன்னைக்கு இந்த செட்டு இருக்கு அப்படின்னு இல்லாம எல்லா பாகவதாலும் வந்து நாம கைங்கரியத்துல கலந்துண்டு சத்குருநாதன் கிருபைக்கும் ராமச்சந்திரமூர்த்தியோட கிருபைக்கும் பாத்திரமாகி குருநாதனோட கிருப்பைய பரிபூர்ணமா எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சத்குருநாதால பிரார்த்திக்கிறோம். இப்பவும் இந்த ராமநவமி உற்சவத்துக்கு நம்மளால முடிஞ்ச கைங்கரியம் பக்த கோடிகள் எல்லாரும் அவவாளால எந்த விதத்துல முடியுமோ எல்லா விதத்திலையும் கைங்கரியம் பண்ணி சத்குரு சுவாமிகளோட பரிபூர்ண கிருபைய நீங்க எல்லாரும் அடையணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சத்குரு மகாராஜ் கி.
Jai.